பாடுகிறேன். Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஆறாவது மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் இம்மட்டும் நம்முடைய ஊழியத்தை அற்புதமாய் நடத்தி கொண்டு வருகிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்பது காலை மன்னா செய்தி இந்த சேனல்ல வெளிவருவதற்கு கர்த்தர் பாராட்டினார். எனவே காலை மன்னா நேயர்களுக்காக, இந்த ஊழியங்களுக்காக தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. விசேஷவனமாய் நாளை தினத்துல ஆயிரத்தி தொள்ளாயிராவது காலை மன்னா நம்முடைய சேனல்ல வெளிவருகிறது. அதுல நல்ல ஒரு தேவ மனிதர் தேவனுடைய வார்த்தை கொடுக்கிறார். கேளுங்கள், தேவ நிச்சயம் அந்த காலை மன்னா செய்தி மூலமாய் மகிமைப்படுவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் இருபதாம் அதிகாரம் அதில் உள்ள இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய வசனங்கள். இப்பொழுதும் நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன். கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, பட்டணங்கள் தோறும் பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுலை நடத்துகிறார். எருசலேமிலே அவர் ஊழியத்தை செய்கிறார். ஆனால் அங்கே கட்டுகளும் உபத்திரவங்களும் அந்த பட்டணத்தில் இருப்பதாக பரிசுத்த ஆவியானவர் அதை தெரிவிக்கிறார். இதை அறிந்த போதும் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் தன்னை ஆயத்தப்படுத்துகிறார். அந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு தன்னை தேவ சமூகத்தில் ஆயத்தப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய ஊழியத்தில சுவிசேஷத்தை அறிவிக்க பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவேதான் அவர் சொல்கிறார், நான் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என்ன கட்டுகளும் என்ன உபத்திரவங்களும் எனக்கு விரோதமாய், ஊழியத்துக்கு விரோதமாய் என்ன செய்தாலும் என் பிராணனை குறித்து நான் அருமையாக எண்ணேன், கவலைப்படேன். சுவிசேஷத்தை நான் சொல்லணும், என் ஓட்டத்தை ஜெயமா ஓடி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். நம்முடைய ஊழியத்துல பல பிரச்சனைகள் வரலாம், சில காரியங்கள் நேரிடலாம். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. நாம் ஊழியம் செய்யும் போது பரிசுத்த ஆவியானவர் துணையோடு பட்டணங்கள், கிராமங்கள் நாம் ஊழியத்தை செய்ய வேண்டும். அதே வேளையில கர்த்தருக்கு பயந்து பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தல்படி செய்வோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வருகின்ற எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள கர்த்தரே நமக்கு பலன் தருவார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில விடுதலை கொடுக்கிற ஆவியானவரை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். பட்டணங்கள் தோறும் பிரச்சனைகள் இருந்ததை அப்போஸ்தலனாகிய பவுல் அறிந்த போதும் பிரச்சனையை பார்த்து அவர் சோர்ந்து போகல, கவலைப்படல. அவர் தன்னை ஆயத்தப்படுத்தி ஊழியம் செய்தார். உங்க குடும்பத்திலையும் உங்க ஊழியத்திலையும் பல பிரச்சனை இருக்கிறதா? ஒருவேளை விசுவாச மக்கள் நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா, என் பிரச்சனை எவ்வளவோ இருக்கிறத, இந்த பிரச்சனையிலிருந்து எப்படிதான் விடுதலை பெற போறேன்னு சொல்லி தெரியலையே, யார் விடுவிக்க முடியும், யார் உதவி செய்ய முடியும் நீங்க யோசித்து கொண்டு இருப்பீங்கன்னா ஆவியானவரை சார்ந்து கொள்ளுங்க, ஆவியானவரை சார்ந்து பழகுங்க. பரிசுத்த ஆவியார் என்ன சொல்கிறாரோ அதற்கு கீழ்ப்படிந்து நீங்களும் நானும் நடப்போம் என்று சொன்னால் நிச்சயம் நம்முடைய ஊழியத்தில், நம்முடைய குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில கர்த்தர் ஜெயத்தை தருவார். ஆண்டவருக்காக ஓடக்கூடிய பலனையும் சத்துவத்தையும் கர்த்தர் பெருக பண்ணுவார். எனவே நாம் பரிசுத்த ஆவியானவரோடு சேர்ந்து நாம் ஊழியம் செய்வோம். அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து நடப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லவுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நாங்களும் பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து நூற்றுக்கு நூறு ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. விசேஷமாய் பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில பல ஆசீர்வாதங்கள், பல ஊற்றுகள் திறக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த காலை மன்னா நிகழ்ச்சியோடு கவனித்து வருகிற ஆண்டவரை ஒவ்வொரு காலை மன்னா நேயர்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க தனிப்பட்ட தேவையை சந்திங்க, அவங்க பிரச்சனையை மாற்றுங்க. சமாதான சந்தோஷம் அவங்க இல்லத்தில் வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். விசேஷமாய் நாளை தினத்தில் நடக்கிற இந்த ஆயிரத்தி தொள்ளாயிராவது காலை மன்னா நிகழ்ச்சியை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து எல்லா மக்களும் பார்த்து பயன்பெற கிருபை பாராட்டுவீராக. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மணியை சந்திக்கிறோம். அதுவரை தேவன் கிருபை தாங்குவதாக. Maranatha, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.